பேங்க் கனடா தொடர்ந்து அஞ்சாவது முறையாக வட்டி வீதத்தை குறைச்சிருக்கணும், தசம் அஞ்சு வீதம், ஃபிஃப்டி பேசிஸ் பாயிண்டால். இப்பொழுது overnight lending rate three point two five percent, மூன்று தசம் இருபத்தஞ்சு வீதம். இந்த ரேட் கட் எல்லாரும் எதிர்பார்த்த விஷயம் தான். ஆனால் leading up to rate cut point two five percent cut பண்ணுவினம் என்று கனபேர் யோசிச்சவை. ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்ப் எலெக்ஷன் வின் பட்ட பிறகு சொல்லியிருக்க கெனடியன் இம்போர்ட்ஸுக்கு டேரிஃப்ஸ் கொண்டு வர போகிறேன்னு சொல்லி, இதுக்கும் வேறு வேறு ரீசன்ஸால் எக்கானமிஸ்ட் எதிர்பார்த்தவை பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட், தசம் இருபத்தஞ்சு வீதம் தான் குறைப்பினம் என்று சொல்லி பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் சொல்லிக்க ஒரு ஜம்போ ரேட் கட். வட்டி வீதம் குறையக்க கெனடியன் டாலருக்கு பாதிப்பு இருக்கும். இப்பொழுது பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி கோவிட் மூட்டம் இருந்த அமௌண்ட் தான் கெனடியன் டாலர் எக்ஸ்சேஞ்ச் ரேட் போகுது யூஎஸோட. அப்போ கெனடியன் டாலர் இன்னும் கீழே போய் கொண்டிருந்தால் இறக்குமதி இந்த ப்ரைஸ்கள் வந்து திருப்பி கூடும். அப்போ இன்ஃப்ளேஷனும் கூடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த ஜம்போ ரேட் கட் என்ன சிக்னல் பண்ணுதுன்னா, பேங்க் கனடா ஐஸில் வந்து Canadian economy is not doing great அந்த மாதிரி. அன்எம்ப்ளாய்மெண்ட் ஆறு தசம் எட்டு வீதத்தில் இருக்குது, சிக்ஸ் பாயிண்ட் எயிட் பர்சன்ட். கோவிட்டை தவிர்த்து கடைசியாக six point eight percent unemployment இருந்தது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. இன்ஃப்ளேஷன் பணவீக்கம் வந்து பேங்க் கனடா டார்கெட்டில் இருக்குது ரெண்டு வீதத்துக்கு. இன்ஃப்ளேஷன் கூடினபடியே தான் இன்ட்ரெஸ்ட் ரேட்டையும் கூட்டி கொண்டு போனவ. ஆனால் கோர் இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்களோ ரெண்டு வீதத்தையும் விட குறைஞ்சிருக்கு. அடுத்த வட்டி வீத அனௌன்ஸ்மெண்ட் டேட் ஜனவரி இருபத்தொன்பதாம் தேதி. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் எப்படி உங்களுக்கு இம்பேக்ட் பண்ணுமென்னு சொல்லி நான் ஒரு மோர்கேஜ் ஏஜென்ட்டை எங்களோட பாட்காஸ்ட்டுக்கு கொண்டு வர போகிறேன். தமிழ் ரியல்டர் ஜிடிஏன்னு சொல்லி யூடியூப்பில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ப்ளீஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள்.